பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வரலாற்று ஆய்வாளர் மற்றும் தமிழ் ஆங்கில இருமொழி எழுத்தாளர் ஆர் வெங்கடாச்சலபதி அவர்களே, நெஞ்சிற்கினிய நண்பர்கள் கே பி ஆனந்த், திருப்பதி வெங்கடசாமி, நடராஜன் அனைவருக்கும் மதிய வணக்கம். இரண்டு பெரும் ஆளுமைகள் பேசிய பிறகு இந்த மதிய உணவிற்கு பிறகும் நீண்ட நேரம் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். பத்து நிமிடங்கள் பேசலாம் என்று இருக்கிறேன். என் மனதிற்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு சென்று விடுகிறேன். நான் வந்து இன்றைக்கி கேட் கிராஷ் பண்ணியிருக்காங்க. நான் காலையில் கூப்பிட்டு திடீர்னு நான் வர்றேன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். என்ன காரணம்னா, எங்கே புத்தகத்தை பற்றி ஒரு அலசல் நடக்குதுன்னாலும் அங்கே போகணுன்னு ஆசைப்பட்றவன் நான். அதுக்கு முக்கியமான காரணம் நான் இல்லைங்க, எங்கள் அப்பா. எங்கள் அப்பா வந்து தமிழ்நாடு அரசு நடத்திக்கிட்டு இருந்த இந்த மாவட்ட நூலக குழு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பழைய திருச்சி மாவட்டத்தில் இருந்த ஒரு கிளை நூலகத்தில் காவலராகவும் ஏவலராகவும் இருந்தாங்க, வாட்ச்மேன் அண்ட் பியூன். ஸோ நான் பிறக்கும்போது எங்கள் அப்பா வந்து வாட்ச்மேனாக இருந்தாங்க Library யில். ஸோ நான் நடக்க ஆரம்பித்ததுலேருந்து வளர்ந்தது எல்லாமே அங்கேருந்து அந்த நூலகத்தில் தான். ஸோ படிக்கிறது அப்படிங்கிறது இயல்பாகவே வந்துருச்சு எனக்கு. அது வந்து நான் பழகிக்கவே இல்லை, அது தானாக வந்துருச்சு. அந்த படிப்பை வந்து நான் செஞ்ச ஒரே ஒரு விஷயம் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான், நிறுத்திடல. எங்கள் அப்பா நான் பத்து வயசு இருக்கும்போது அந்த அலுவலகத்தை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வேறு பொருளாதார காரணங்களால் பல்வேறு காரணங்களால் அந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைகளை தேடி அந்த மாதிரிலாம் போயிட்டாங்க. ஆனாலும் அந்த முதல் பத்து ஆண்டுகளில் அவங்க எனக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து வந்து படிப்பு, புத்தகம், நூல்கள், நூல்களோட தொடர்பு வந்து நம்ம அந்த சின்ன வயசு நம்ம வாசனைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? குழந்தையா வளரும்போது நம்ம அம்மாவுடைய தோள் நமக்கு வந்து ஒரு ஆசுவாசப்படுத்தும். அந்த மாதிரி எனக்கு வந்து புத்தகங்கள் வந்து ஆசுவாசத்தை கொடுப்பவை. எப்பொழுது எந்த நேரத்தில் என்னுடைய மனம் சரியாக இல்லை அப்படின்னு நான் நினச்சேன்னா நான் போகிற இடம் என்னோடய நூலகம்தான். நான் என்னோடய நூலகம்னு சொல்கிறேன் அப்படின்னா உங்கள்கிட்ட நான் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான முதல் வேண்டுகோள் அது. அதுக்காக தான் அந்த பின்னணி கொடுத்தேன். உங்களுடைய இல்லங்களில் பூஜை அறை இருக்கிறதோ இல்லையோ கண்டிப்பாக நூலகங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். நூலகங்கள் இல்லாத வீடு ஒரு சொத்து வளராத வீடு. இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு ஏதாவது விட்டு செல்லணும் அப்படின்னு நினச்சா நிறைய சொத்துக்கள் சேகரித்து விட்டு செல்லுங்க. அது உங்களுடைய அடுத்த தலைமுறை பொருளாதார வசதியோடு இருப்பதற்கு மிகவும் உதவி செய்யும் ஒன்று. ஆனால் அதனுடன் ஒரு நூலகத்தை உங்களுடைய இல்லத்தில் வீட்டில் நீங்கள் வைத்து கொண்டிருந்தால் உங்களுக்கு அடுத்து வளரும் தலைமுறையும் உங்களது வீட்டுக்கு வருபவர்களும் மிக சிறந்த குடிமக்களாக வருவார்கள். நம்ம பெரிய சோசியல் சர்வீஸ்லாம் வெளியில் போய் சொல்ல செய்ய வேண்டாங்க. நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்த எப்படி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத வச்சு உலகமே கற்றுக்குங்க. நம்ம எல்லாரும் சொல்லுவோம், நம்ம பசங்க நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்கன்னு. நிச்சயமாக யாரும் கேட்க மாட்டாங்க இல்லைங்களா? நம்ம பசங்களை நம்மளை பார்த்து தான் வளர்றாங்களே தவிர நம்ம சொல்கிறத கேட்டுலாம் வளர்றதில்லை. நம்மளும் அப்படி தான் வளர்ந்துருப்போம். அப்போது நம்ம எப்படி வளர்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வீட்டில் ஒரு நூலகம் எப்பயுமே வச்சுக்கோங்க. எங்கே சென்றாலும் என்னோடய நூலகங்கள் அது ஒரே நூலகம் கிடையாது. நான் ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கிட்டத்தட்ட வந்து ஐநூறுலேருந்து அறநூறு நூல்களை கிடைக்கிறவங்களுக்கு கேட்குறவங்களுக்கோ இல்லை கேட்கலனாலும் யாருக்காவது போய் கொடுத்துட்டு புதுசாக சேர்த்துருவேன். ஏன்னா அதுக்கு மேலே வீட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. மனைவி வந்து மூன்று ரூமில் ஒரு ரூம் முழுக்க புத்தகத்துக்காக வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு எப்பயும் திட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஆக புத்தகங்கள் கண்டிப்பாக ஒரு நூலகம் வீட்டில் அமைத்து கொள்ள வேண்டும். சிறு நூலகமாக இருக்கட்டும், ஒரு ஷெல்ஃபு நான் வச்சுருக்கிறதெல்லாம் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ராடு போட்டு நட்டு போல்ட்டு போட்டு போட்டு வச்சுருக்கிற ஷெல்ஃபுங்க தான். எங்கே ஏன்னா நம்ம எல்லாம் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்பு, ஸோ எங்கே போகிறோம்னாலும் போகிற இடத்துல கழட்டி ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஒரு நூலகம் நீங்கள் இந்த உலக புத்தக தினத்தில் யார் யார் வீட்டிலெல்லாம் இதுவரை நூலகம் இல்லையோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக ஒரு நூலகத்தை உங்கள் வீட்டில் உருவாக்குங்க. அது வந்து ஒரு ரெண்டு அடிக்கு மூணு அடி சின்ன ஷெல்ஃபாக கூட இருக்கட்டும், பரவாயில்ல. அதுக்கு நீங்கள் Library ன்னு ஒரு பேர் வச்சுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு படத்தை மாட்டி பூஜை ரூம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நாலு புத்தகத்தை வச்சு கூட அதுக்கு நீங்கள் Library ன்னு பேர் வச்சுக்கலாம். நான் வீட்டில் ஒரு Library உடனே போய் உருவாக்குங்க. ரெண்டாவது நான் செஞ்சிட்டு இருக்கிற இன்னொரு விஷயம், முடிஞ்சால் நீங்களும் பின்பற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக நான் எல்லா விதமான விசேஷங்களுக்கோ இல்லை வீட்டில் நடக்கிற நிகழ்வுகளுக்கோ போகும்பொழுது புத்தகத்தை மட்டும்தான் அன்பளிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
அதுக்கு முன்னாடியெல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், அப்புறம் பொக்கே கொடுப்போம், இன்னும் வேறு ஏதாவது பொருள்கள்லாம் கொடுத்துக்கிட்டு இருப்போம். கடந்த பத்தாண்டுகள் நான் புத்தகங்கள் மட்டும்தான் கொடுக்குறேன். என்னென்னா அவங்களுக்கு பிடிக்குதா இல்லையாலாம் கேட்கறதில்ல. நிறைய பேர் என்னை திட்டுவாங்க, அது எனக்கு தெரியும். இருந்தாலும் பரவாயில்ல, இருபது ரூபாயில் ஆரம்பித்து ரெண்டாயிரம் ரூபாய் வரலையும் இருக்கிற புத்தகங்களை வாங்கி நிறைய நண்பர்களுக்கு கொடுத்துருக்குறேன். என்னுடைய அலுவலகத்துக்கு பார்க்க வர்ற நண்பர்கள் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு புத்தகத்தை கையில் கொடுத்து அனுப்பிடுவேன். என்ன காரணம்னாங்க, புத்தகங்கிறது மட்டும்தான் ஒரே ஒரு பொருள், நீங்கள் கொடுக்குறவங்க பயன்படுத்தலைனாலும் யாராவது கண்டிப்பாக அதை பயன்படுத்துவாங்க. மற்ற பொருளை தூக்கி போட்டு கூட போயிடுவாங்க, அது யாருக்கும் பயன் இல்லாமல் கூட போயிடும் இல்லைங்களா? நீங்கள் ஒரு பொருளை கொடுக்குறீங்க, ஒரு ஃபோனை கொடுக்குறீங்க, அவங்கள்ட்ட ஃபோன் இருக்கலாம், அவங்க வேறு யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபோனே வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு வருஷம் வீட்டிலே வச்சுருப்பாங்க, பேட்டரிலாம் டவுன் ஆகிடும், அதுக்கப்புறம் அந்த ஃபோன் யூஸ் ஆகாது. ஸோ பயன்படுத்தாமல் வீணாக போகிற பொருள்கள் நிறைய இருக்கிறது. ஆனால் புத்தகம் மட்டும்தான் பயன்படுத்தாமல் வீணாவே போகாத ஒரு பொருள். அதனால் எல்லார்கிட்டையும் புத்தகம் கொடுங்க. அவங்க படிக்காதவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் படித்ததே கிடையாது அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, யாராவது படிக்கிறவங்க உங்கள் நண்பர் வந்தால் அவங்கள்ட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு புத்தகத்தை கொடுத்துருங்க. ஸோ அன்பளிப்பு கொடுக்கறது வந்து வெறும் புத்தகங்களாக மட்டும் இருக்கட்டும். மூணாவது, இந்த படிக்கிற பழக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த பழக்கத்தை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு வாங்க. நண்பர் நடராஜன் சொன்னார், கிண்டல் வந்துருச்சு, அதில் படிக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு, இப்படியே ஒரு ஒரு இரநூறு வருஷம் கழித்து நம்மளை அங்கே இருக்கிறதா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நண்பர் நடராஜன் மாதிரி யாராவது சொல்லியிருப்பாங்க, என்ன புத்தகம்லாம் வந்திருக்குங்களா, ஓலைச்சுவடியில் படிக்கிற மாதிரி வருங்களா இப்போ அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஆடியோ புக்கு பற்றி சொன்னார், அதுக்கு முன்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மாலாம் மூணாம் வகுப்பு ட்ராப் ட்ராப் அவுட்டுங்க. மூணாவது படிச்சுட்டு இருக்கும்போதே வீட்டு வேலை காரணமாக வேலைக்கு போக முடியுது, படிக்க போக முடியல, நிறுத்திட்டாங்க. ஆனாலும் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் பாடல்கள் அவங்க மனப்பாடமாக ஒப்பிப்பாங்க, பாடுவாங்க அழகாக இசையோட வீட்டில் உட்காந்துக்கிட்டு. அந்த உச்சரிப்புலாம் எனக்கு கூட வராது. அப்போது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆடியோ புக்கு தாங்க திரும்ப வந்திருக்கு, இப்போ புதுசாலாம் வரல. நம்ம சார் சொன்ன மாதிரி காதால் கேட்கறது தான் அப்போது கேள்வி ஞானம். ஆடியோ புக்கு கேள்வி ஞானத்தோட இன்னொரு புது மாற்றம், அவ்வளோதான். ஒருவேளை காந்த புயல் வந்தால் மறையலாம், காந்த புயல் கண்டிப்பாக வரும், வராதுன்னு சொல்ல முடியாதுங்க சார். பட் காந்த புயல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் வந்து கிட்டத்தட்ட ஜீரோவுக்கு பக்கம் நம்முடைய வாழ்நாளில். பூமியோட வாழ்நாளில் கண்டிப்பாக வரும், அது சாத்தியக்கூறு ஒன்றுக்கு பக்கத்தில். எத்தனையோ கா காந்த புயல்கள் பாஸ்டில் வந்திருக்கலாம், அப்புறமும் வரும். ஆனால் அதுக்குள்ள நம்ம மனித அறிவில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது எல்லாமே நிரந்தரமாக இருக்கும். டிஜிட்டலில் வர்றது எல்லாமே அந்த அஞ்சேகால் இன்ச்சு ஃப்ளாப்பியிலேருந்து எப்படி இன்றைக்கி வந்து பென்ட்ரைவில் வந்து பென்ட்ரைவ்லேருந்து க்ளவுடுக்கு போயிடுச்சோ அதே மாதிரி எல்லாமே தங்கும். தமிழில் வந்து எடுத்த மிகப்பெரிய டிஜிட்டல் இன்னும் அந்த ஒரு இனிஷியேட்டிவ்ல முக்கியமானது வந்து ப்ராஜெக்ட் மதுரைன்னு ஒன்று. உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ப்ராஜெக்ட் மதுரை டாட் ஓஆர்ஜின்னு ஒரு வெப்சைட்டு. சங்ககால புத்தகங்கள்லேருந்து தொல்காப்பியத்திலிருந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் வந்த சில புத்தகங்கள் கூட சேர்த்து அதில் எல்லாத்தையும் ஒன்றா கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்போ வேணாலும் எனக்கு சந்தேகம் வந்தால் போய் தேடுற இடம் தமிழ் புத்தகங்களில் ப்ராஜெக்ட் மதுரை தான். சில சில பிழைகள் இருந்தாலும் ஒரு ஆத்தென்டிக் டெக்ஸ்ட் எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கிறதுனால அதில் போய் தேடுவேன். அதனால் நீங்கள் எந்த ஃபார்மேட் உங்களுக்கு வசதியோ அந்த ஃபார்மேட்டில் படிங்க. புக்கில் படித்தாலும் சரி, கிண்டலில் படித்தாலும் சரி, இல்லை காதில் ஆடியோ புக்கில் கேட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, ஆனால் ஏதாவது ஒரு வகையில் எழுத்துக்களுடைய உங்களுடைய தொடர்பு, எழுத்துன்னா வரி வடிவம் இல்லைங்க, ஒலியும் சேர்த்து தான். எழுத்துக்களோட உங்களோட தொடர்பு, வாசிப்பு பழக்கம், அதை வந்து கடைசி வரலையும் நிறுத்தவே நிறுத்தாதீங்க. அது வந்து ஒரு போதை. இவங்க சார் இன்பம்னு சொன்னாங்க, நான் அதையும் தாண்டி அது போதைன்னு சொல்லுவேன். அது அந்த போதையில் மாட்டிக்கிட்டா அதுலேருந்து வெளியே வர வேண்டாங்க.
முடிவுறாத போதை.
முடிவுறாத போதை, அந்த முடிவுற தேவையில்லாத போதை அது. ஏன்னா அவ்வளவு அருமையான விஷயம். எப்போ படித்தாலும் ஏதாவது ஒன்று எடுத்து பார்க்கும்போது, இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்ததே அதான், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். என் ஒவ்வொரு நாளும் பாரதியார் சொன்ன மாதிரி இன்று புதிதாய் பிறந்தோம். ஓ, நேத்தி வரல எனக்கு இந்த விஷயம் தெரியல, இன்னைக்கு தான் இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேங்கும் போது your day is made on that day. நீங்கள் நேத்திக்கு இன்னைக்கு எதுவுமே தெரிஞ்சிக்காம ஒரு நாளை ஓட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் வாழலன்னு அர்த்தம். அப்போது உங்களுக்கு வாழறதுக்கு, உண்மையாக வாழ்ந்தீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளம் கொடுக்க போகிறது முதல்ல உங்களோட அனுபவம். காலையில் எழுந்ததுலேருந்து நீங்கள் தூங்க போகிற வரலையும் சந்திக்கிற மனிதர்கள், பார்க்கின்ற இடங்கள். அதற்கு அடுத்து உங்களுடைய படிப்பு, வாசிப்பு. வாசிப்பு இல்லாத நாளும் எல்லாம் நாம் வசிக்காத நாள்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. எது வேணாலும் பிடிச்சதை படிங்க. நான் அடிப்படையில் இன்ஜினியர், ஆனால் அதை தாண்டி வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சிவில் சர்வீஸுக்கு தமிழும் வரலாறும் தான் என்னுடைய பாடங்கள். என்ன சொல்ல போனால் நான் இன்ஜினியரிங் படித்ததை விட வரலாறும் தமிழும் படித்த காலம் அதிகம். இப்போது நாவல்கள் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன், கட்டுரைகளை மட்டும் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இன்னொரு நாள் வரலாம், திரும்ப உட்காந்து நான் வந்து புதினங்களையும் சிறுகதைகளையும் திரும்ப படிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, நம்முடைய மேபி இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம படிக்கிறது மாறிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் படிக்கிறது மாறவே கூடாதுங்க. வேறு வேறு பொருள்களை நீங்கள் படிக்கலாம், வேறு வேறு கருத்துக்களை படிக்கலாம், ஆனால் படிக்கிறத நிறுத்தவே நிறுத்தாதீங்க. இந்த உலக புத்தக நாளில் நண்பர் நடராஜன் எடுத்துக்கிட்ட உறுதிமொழி மாதிரி தொடர்ந்து படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது. படிப்பு என்பது எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் நூல்களை படித்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு வீட்டில் ஒரு நூலகம் இருக்க வேண்டியது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த தகவலை இன்னைக்கு நான் சொல்லிக்கிட்டு நன்றி, வாய்ப்பு கொடுத்ததற்கு, பொறுமையாக கேட்டதற்கு வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.